அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆர்கே கன்வென்ஷனல் ஹாலில் வந்து ஒரு வருடம் கடந்து நான் நிறைய கதைகளை இங்கே சொல்கிறதுக்காக எனக்கு வாய்ப்பளித்து கொண்டு வருகிற ஆர்கே ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும். இது இங்கே வந்து கதை சொல்லும்பொழுது எனக்கு எங் எங்கேயோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறது எல்லாத்தையும் தாண்டி இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒளிப்பெருக்கியோடைய அது ஒரு ஸ்பெஷலாக இருக்குதுங்கிறத என்னால் உணர முடியுது. பல இடங்கள்ல ஆரம்பத்தில் இருந்து நான் இங்கே தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் வெளியிலெல்லாம் போய் பேசிட்டு இங்கே வந்து பேசும்பொழுது இந்த ஒலிபெருக்கியோடைய தனித்தன்மை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. என்னுடைய கதை சொல்லும் அந்த அந்த பாணி இது எல்லாத்தையுமே வந்து எனக்கே இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுற அளவுக்கு இந்த இடத்துல வந்து இந்த ஒலிபெருக்கி செய்யுது. இதுக்கு இதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய தோழருக்கும் என்னுடைய இந்த இடத்துக்கும் என்னுடைய முதல்ல வணக்கங்களும் நன்றிகளும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எல்லா எழுத்தாளர்களுடைய சிறுகதைகளையும் இந்த இடத்துல கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அதுக்கான முயற்சிகளும் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ சமீப காலமாக நான் ஒரு சில எழுத்தாளர்களுடைய கதைகளை வந்து இந்த இடத்துல வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வரிசையில் இன்னைக்கு இன்று அந்த எழுத்தாளரே கூட இங்கே வந்திருக்கிறார். அடுத்து நான் வந்து திரு எழுத்தாளர் திரு சோமவல்லியப்பன் அவர்களுடைய சிறுகதைகளை எடுத்து வரும் வாரங்களில் மாதங்களில் நான் சொல்கிறதா இருக்கேன். இன்று நான் எடுத்திருக்கக்கூடிய கதை ஜெயகாந்தன் அவர்களோட தான். ஏன்னா எல்லா கதை சொல்லிகளுக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு கதகதப்பு இருக்கும் இல்லையா? அந்த கதகதப்பு இருக்கிறதுனால நான் அவருடைய கதையை நடுவில் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, மூன்று நான்கு மாதங்கள் ஆயிடுச்சு, அதனால ஒரே ஒரு கதையை எடுப்போமே அப்படின்றதுனால நான் எடுத்திருக்கிறேன். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் எழுதப்பட்ட கதை. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த கதை. ரொம்ப எனக்கு வந்து வியப்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த கதையில் அடக்கமாக இருக்கும். வணக்கம் சார், ப்ளீஸ் சார் வாங்க. ஒரு ஒரு கதையை எடுக்கும் பொழுதும் தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் இங்கே நிறைய இருக்கிறத நான் பார்க்குறோம். இது தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயம் இந்த கதைக்குள்ளே நான் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்ததுனால திடீர்னு தோணுச்சு, உடனேயே நான் வந்து இந்த கதையை எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். கதையின் பெயர் டீக்கடை சாமியாரும் டிராக்டர் சாமியாரும் என்கிற கதை.
வழக்கமாக நான் சொல்கிற மாதிரி தான் எழுத்தாளர் வந்து அவரோட எழுத்தை படிக்கும் போது வியந்து வியந்து நான் படிக்கிற விஷயங்கள். அந்த கிராமப்புற தெருவில் வேதகிரி முதலியார் நடந்து போகிறது தான் சீனு. இதை நான் கதைன்னே சொல்ல முடியாது. அப்படியே க அந்த மண் தர கிராமத்தில் தக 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 தகன்னு வெயில் அடிக்குது. அந்த மண் தர, அந்த தரைக்குள்ள வந்துட்டு ரெண்டு பக்கமும் ரொம்ப ஹைட்டான வீடுகளெல்லாம் அந்த கிராமத்தில் இல்லை, சின்ன சின்னதாக தான் இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் உயரமான வீடு இருக்கிற இடத்துல மட்டும்தான் நிழல் தெரியும். அந்த நிழலில் கொஞ்சம் ஒதுங்கி ந ஓரமாக நடந்து போகலாம். அமைதியாக இருக்குது அந்த கிராமம் அந்த நேரத்தில். அமைதியாக இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த மில்லு ஓடுற சத்தம், அது கிராமத்துடைய அமைதியை கெடுக்கிற மாதிரி இல்லை அந்த சத்தம். அதுக்கு அடுத்தபடியாக ஐயா வணக்கம். அதுக்கு அடுத்தபடியாக அங்கே வர அந்த தம் தம்னு இடிக்கிற சத்தம் கேட்குது. அப்போது உரல்ல வந்து இடிக்கிறாங்க எங்கேயோ ஒரு இடத்துல. அதுவும் அந்த கிராமத்துடைய அமைதியை கெடுக்கிற மாதிரி இல்லை, இனம் இனிமையாக இருக்குது காதுக்கு. அப்படியே வந்து இவர் நடந்து போயிட்டே இருக்கிறாரு. அவங்க பார்த்தோன்னா ரோட்டில் எச்ச இலைகள் எல்லாம் விழுந்து கிடக்குது. அங்கே ஒரு நாய். இங்கே நான் வியந்து பார்க்குற விஷயம் என்னென்னா, இந்த எழுத்தாளர் வந்து மனிதர்களுக்குள் போகிறாரு, பெண்களுக்குள் போய் எழுதுறாரு, வயதானவர்களுக்குள் போய் எழுதுறாரு, குழந்தைக்குள் போய் எழுதுறாரு. இந்த மனுஷன் எப்படி நாய்க்குள்ளே போய் எழுதுறாரு, பூனைக்குள்ளே போய் எழுதுறாருன்றதை தான் என்னால் புரிஞ்சுக்கவே. எறும்புக்குள்ளேயும் இவர் புகுந்து எழுதியிருக்கிறார் சிறுகதை. அது வந்து பள்ளி பாடங்களிலும் வைக்கப்பட்டிருக்கிறது அந்த கதை. அப்போது இவர் அந்த அந்த நாய் என்ன பண்ணுதான், ஏதோ வந்து அவ் இந்த நாய்க்கு இருக்கிற ஒரு உரிமையை வந்து தட்டி பறிக்க எவனோ வரா மாதிரியே அந்த நாய் வந்து இவரை பார்க்குதான். அந்த பார்வையை பார்த்தா இவருக்கு வந்து பயமாக இருக்குது. ஆனால் நம்ம இந்த நாயை பார்த்து பயந்துடக்கூடாது, அந்த யாருமே நம்மளை பார்த்துடக்கூடாதுன்றதுல இவர் தெளிவாக இருக்கார். இவருக்கும் நா நாய்க்குமே அந்த ஒரு அமைதி போராட்டம் நடக்கும்போது அந்த நாய் என்ன பண்ணுதான், அந்த வயிற்றுலேருந்து ஒரு சத்தம் போடுதான், உரு அப்படின்னு ஒரு சத்தம் போடுதான். சத்தம் போட்டோடனே இவர் என்ன பண்ணாராம், ஒரு அரை வட்டம் அடித்து அந்த நாயை ஒதுங்கி இவர் பாட்டுக்கு ரோட்டில் நடந்து போயிடுறாரு. நடந்து போன உடனே யாராவது நம்மளை பார்த்துட்டாங்களா, நம்ம நாய்க்கு பயந்துட்டதோ அப்படின்னு பார்க்குறாரு. அந்த நாய் கூட அதை கவனிக்கவில்லை. அதை தான் எழுத்தாளர் எழுதுறாரு. இந்த இடத்துல தான் அந்த ஒரு பெரிய உளவியலை நம்ம பார்க்குறோம். ஐயோ யாரோ நம்மளை கவனிக்கிறாங்க, அதுவும் யாரோ நம்மளை பார்க்குறாங்கன்ற நினப்பு நமக்கு இருக்கிறத அந்த நாய் கூட அவரை கவனிக்கல அப்படின்னு எழுதுறாரு. அவர் பாட்டுக்கு நடந்து போறார். போனாக்கா அவர் எங்கே போறார் அப்படின்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த மெயின் ரோடை சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய டீ கடை. அங்கே வந்து மெயின் பஸ் வரும். அந்த பஸ்ஸில் இவர் கடிதத்தை எதிர்பார்த்து போறார். யார் கடிதம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அது பார்ப்போம்.
அங்கே போனால் அந்த டீ கடையில் டீ கடை சாமியாருங்கிறவர் தான் அந்த டீ கடையை நடத்துகிறார். அவருக்கு ஏன் அந்த பேர் அப்படின்னா, அவர் வந்து தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருப்பார். அந்த தாடி வச்சு அந்த இடத்துல வந்து தத்துவம் எல்லாம் பேசுகிற மாதிரி ஒரு ஆள் இருந்தாலே அவருக்கு சாமியார்னு பேர். ஸோ அவருக்கு பேரே டீ கடை சாமியார். பெரிய பெஞ்ச் இருக்கும், அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. கிராமத்தில் வந்து இதுதான் கேட்கணும், இப்படி தான் பேசணும் அப்படிங்கிற நாகரிகமே தெரியாது. அவங்கெல்லாம் என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதற்கான பதிலை வந்து சொன்னால் சொல்லட்டும்னாலாம் இல்லை, சொல்லுங்கிற மாதிரியே இருக்கும். அப்போது என்ன முதலியார தினமும் வரீங்க, யார்கிட்ட இருந்து உங்களுக்கு கடிதாசி வருது அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, இல்லை என் மகன் வந்து நான் மூணு மாதம் ஆகுது, தினமும் என் மகன் வந்து அங்கே வந்து கடிதாசி போடுவார் அப்படின்றதெல்லாம் அவங்க பேசுகிறாரு. அதுதான்ப்பா கடிதாசி போடுறாரு, அப்படி ஒன்றும் முக்கியமான விஷயம்லாம் இல்லைப்பா, ஜென்ரலாக சும்மா ஒரு கடிதாசி போடுவார். அதுதான் சும்மா போடட்டும், அதில் என்ன போடுறாரு அப்படின்னு தெளிவாக கேட்டுக்கிறது. அதுக்கப்புறமா அவர் சொல்கிறாரு, சரி இப்போ வந்து இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டீ கடை சாமியார் என்ன பண்ணுறாருன்னா, அவர்கிட்ட வந்து அவரோட பர்சனல் விஷயம்லாம் கேட்டது ஒரு ஒரு அறிமுகப்படுத்திக்கிறார். சரி, பட்டணத்தில் நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க? பட்டணத்தில் ஒரு வெள்ளைக்காரன் கம்பெனியில் மேனேஜர் வேலை பார்த்துட்டு இருந்தேன். வெள்ளைக்காரன்லாம் இன்னும் இருக்கிறாங்களா? வெள்ளைக்காரன் போயிட்டான், ஆனால் அவனோட கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் நான் வேலை பார்க்குறேன். சரி, வெள்ளைக்காரன் கம்பெனியில் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் மேனேஜராக இருக்கேன். மேனேஜருங்களா? அது இருக்கட்டும்ங்க, சம்பளம் எவ்வளோ இருக்கும்? என்ன ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா பிடித்தது போக. பாடா, ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பளமா? அதா இங்கே வா, இங்கே வாழ. அவர் வந்து திருநெல்வேலிக்காரு அந்த டீ கடை சாமியார். ஏய் இங்கே வாழ, இங்கே வாழன்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு, நம்ம கடையில் டீ குடிக்க வருவாங்கல்ல, அவர் யார் தெரியுமா? பட்டணத்தில் மேனேஜர் ஊதியம் பார்க்குறவர். அவங்க வீட்டில் பிள்ளைங்கெல்லாம் பெரிய படிப்பு படித்தவங்க, அவங்க பிஏ எல்லாம் படிச்சிருக்கிறாங்க. ஐயா சரிங்களா? ஐயா பிஏ பெருசுங்களா எம்ஏ பெருசுங்களா? என்ன பெரிய இவர் உடனே வந்துட்டு அதுக்கு பதில் சொல்கிறார், என்ன பெருசு, எல்லாம் ஒன்று தான். ஏங்க நான் வெறும் இன்டர் படிச்சிருக்கேன், ஆனால் இன்னைக்கு என்கிட்ட வந்து பிஏ எம்ஏ படித்தவெல்லாம் வேலை பார்க்குறான், அப்போ எந்த படிப்பு பெருசுன்னு நீயே சொல்லு அப்படிங்கிறாரு. அதுக்கு உடனே அந்த சாமியார் வந்து எல்லார்கிட்டையும் பெருமையாக பேசுறது, எங்கள் கடைக்கு டேய் நீ பார்த்துருப்படா, நீ என்ன பார்த்துருப்ப, இவங்க வந்து நம்ம கடைக்கு ஒருத்தர் வந்து டீ குடிப்பாருல்ல முதலியார், அவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு தெரியுமா? எங்க நீ சொல்லு பார்ப்போம். என்ன ஒரு எவ்வளோன்னு தெரியலிங்களே, ஒரு ஐநூறுரூபா இருக்குமா? அதானே பார்த்தேன், நீ கலப்பை பிடிக்கதாயா லாய்க்கு, ஐநூறுரூபான்னு சொல்றியே.
அதெல்லாம் தப்பு. அவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறுரூவாடா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெருமை பேசிக்க வேண்டியது. அவர் போகிற வர வழியிலெல்லாம் யார் யாரெல்லாம் நடுவில் சந்திக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேர்கிட்டையுமே அவரை பற்றின பெருமை. இது வந்து ஒரு ஃபுல்லாக அந்த அந்த கிராமத்தை பற்றின ஒரு பிக்சர். இப்போ இவர் அந்த அந்த ரோட்டில் நடந்து வரும்பொழுது காலையிலேயே சொல்லிச்சு கேள்வி, வீட்டிலேருந்து வரும்போதே கொடையை எடுத்துகிட்டு போ, கொடையை எடுத்துகிட்டு போன்னு. இந்த மூணு மாசமாக அது இந்த கொடையை பற்றி சொல்கிற கதை இருக்கே, ஊர் திருவிழாவில் ஆறு ரூபா கொடுத்து அந்த கொடையை வாங்கினேன்டா, ஆறு ரூபா கொடுத்து வாங்கினேன் அந்த கொடையை. இப்போது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆறு ரூபா கொடுத்து வாங்கின கொடையை மூணு நாளைக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் மூணு ரூபா கொடுத்து வெள்ளை துணி போட்டு தைச்சிருக்கேன். அதை எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போன்னு அந்த கேள்வி சொல்லுச்சு. நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னா இந்த உச்ச வெயில் என் மண்டையை பொளந்திருக்காது, என்ன பண்ணுறது, அது பேச்சை கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாரு பின்னாடி. இந்த ஊருக்கு வந்து இந்த மூணு மாதமும் இவர் சட்டை போட்டுக்கல. ஏன்னா இந்த ஊரில் இவர் ஸ்லாக் அப்படின்னு எழுத்தாளர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ஷர்ட்டை வந்து அவர் அப்படி குறிப்பிட்டிருக்கிறாருன்னு எனக்கு தோணுது. அதெல்லாம் போட்டுட்டு அந்த ஊரில் இருந்தால் அந்த ஊர் பெரிய மனுஷங்கள்லாம் இவரை வேற மாதிரி பார்க்குறாங்க. அவங்க யாருக்குமே வந்து இவர் போட்டுக்கிற உடை மேலே ஒரு பெரிய இது இல்லை, மரியாதை ஏற்படலை. அதனால இவர் மேலே போட்டுக்கல. அது மட்டும் இல்லை, அந்த ஊரில் இருக்கிற அந்த புழுக்கம் வந்து அவருக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால இவர் வெறும் வேட்டி கட்டிக்கிட்டு மேலே துண்டு போட்டுக்கிறாரு. ப்ரஷ் பண்ணணும்னு இவருக்கு ரொம்ப பண்ணுற பழக்கத்தை மட்டும் இவரால் மாற்றிக்க முடியல. வீட்டு கொல்லையில் போய் இவர் ப்ரஷ் பண்ணும்போது இதை வேடிக்கை பார்க்குறதுக்குனே தினமும் வந்து நிறைய பேர் வந்து எட்டி பார்க்குறாங்க இவங்க ப்ரஷ் பண்ணுறத. அதை தாண்டி என்றைக்கோ ஒரு நாள் மற்றவங்களுக்காக தன்னை மாற்றிக்கிறதுக்காக இவர் என்ன பண்ணாருன்னா, அங்கே இருக்கிற அந்த வேப்பங்குச்சியை எடுத்து ப்ரஷ் பண்ணி வாயில் வந்து தோல் கிழிஞ்சி கொப்பளம் வந்தது தான் இவருக்கு மிச்சமாக இருந்தது. அதனால் இவர் அதையும் ஃபாலோ பண்ண முடியல. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறாரு, தன்னுடைய தாய் வந்து எண்பது வயதை கடந்த தாய் கண்ணில் கண்ணாடி கூட இல்லாமல் கல் பொறுக்கிறா அரிசியில். அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்ற சாப்பாடும் ரொம்ப எளிமையான சாப்பாடு, தயிர் பழையது தான் சாப்பிட்றா. ஆனால் அவ்வளோ வலிமையாக இருக்கா. உட்காந்தாள்னா அவ்வளோ வேலை பண்ணுறா. உடனே அவர் தன்னுடைய மனைவியை வந்து ஒப்பிட்டு பார்த்துக்கிறார். கண்ணாடி போடலைன்னா பூசணிக்காய் கூட கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது அவளுக்கு. அதுக்கப்புறமா வந்து காய்கறியை வேலைக்காரி மற்ற வேலையெல்லாம் செய்கிறா, வீட்டில் உட்காந்து காய்கறியை நறுக்கி அந்த வேலைக்காரிக்கு கொடுக்கறதுக்குள்ள நாலு தடவை இடுப்பு பிடிக்காம எழுந்துக்க முடியல உட்காந்த இடத்துல இருந்து. அதுக்கப்புறம் என்ன வாழ்க்கை அது? அப்புறம் ஒரு ரெக்ரியேஷன் தேவைப்படுது, ஒரு ப ஒரு சினிமாவுக்கு போகணும், பாட்டு கேட்குறதுக்காக ஒரு இதுக்கு அரை இது அருக்கு போகணும், கச்சேரியெல்லாம் கேட்கணும், இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லாமல் எளிமையான ஒரு வாழ்க்கையில் இவ்வளோ இயற்கையோடு ஒன்றி தன்னோட தாயால் எப்படி இப்படி வாழ முடியுது? இதுக்கு நடுவில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இதை வேதகிரி முதலியாருடைய மொத்த நிலத்தை எல்லாத்தையுமே வந்து கண்காணிச்சுக்கிட்டு வரவர் சுப்புராம ஐயர் அப்படிங்கிறவர். அந்த சுப்புராம ஐயர் தான் இவருடைய நிலங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பாக எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. இவர் ஒரு அப்ரண்டிஸ் மாதிரி இந்த மூணு மாசமாக அவர்கிட்ட போய் இவர் கற்றுக்கிறாரு. ஏன்னா அப்போ வேலைகள் ரொம்ப குறைவாக இருந்ததுனால அவர்கிட்ட போய் இவர் கற்றுக்கிறாரு எல்லாமே, என்னென்ன பண்ணலாம், அப்படி எங்கே கொடுக்கல் வாங்கலெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாமே இவர் போய் தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி தெரிஞ்சுக்கும் போது ஒரு முறை அந்த டீ கடையில் எல்லாருமா கூடி நின்று பேசும்போது அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, என் பையன் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறான். யாருன்னா ஐயர் சொல்கிறாரு, என் பையன் சொல்லிகிட்டே இருக்கான், டெல்லியில் இருக்கான் அவன், என் அம்மாவும் நீயும் ஊருக்கே வந்துடு அப்படின்னு. அதனால் நான் இந்த மொத்த நெ என்னுடைய நிலத்தை எல்லாத்தையும், அதாவது அவருக்கு இருக்கக்கூடிய நிலம் அதெல்லாமே நான் யார்கிட்டயாவது கிரயம் பண்ணிடுறேன், வாங்கிக்கிட்டோம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருந்தால் சொல்லுன்னு டீ கடை ச சாமியார்கிட்ட அவர் சொல்ல, உடனே டீ கடை சாமியார்கிட்ட இவர் என்ன சொல்கிறாருன்னா, வேதகிரி முதலியார், இங்கே பாரு, நானே கூட உன் நிலத்தை எல்லாத்தையும் வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு உடனே, நீங்கள் எப்படி வாங்கிப்பீங்க, நீங்கள் பட்டணத்தில் வேலை பார்க்குறீங்களே, நீங்கள் எந்த வாங்கி வச்சுட்டு என்ன செய்ய போகிறீங்க, அவரு ஒரு வேளை டெல்லி போயிட்டா உங்களுக்கே உங்கள் நிலத்தை பார்க்குறதுக்கே ஆள் கிடையாது, சொல்ல முடியாது, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து நிரந்தரமாக தங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு குழப்பமான நிலையில் எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் இவருடைய ஃப்ளாஷ்பேக் என்னன்னா, இவருக்கு திடீர்னு பட்டணத்தில் வேலை போயிட்டுருக்கும். என்ன காரணம்னே சொல்லாமல் வேதகிரி முதலியாரை வேலையை விட்டு அனுப்பிட்டு இருப்பாங்க. அது இவருக்கு தெரியாது. அங்கே அந்த மாதிரி இவரை வேலையில் விட்டுட்டு வீட்டுக்கு அனுப்பின அந்த நாள் இவருக்கு வாழ்க்கையிலேயே ஒரு ஒரு பெரிய ஒரு பேரிடி விழுந்த ஒரு நாள். அப்போது வீட்டுக்கு வராரு, மனைவி கிட்ட மட்டும்தான் சொல்கிறாரு எனக்கு இனி வேலை இல்லைன்னு. இதே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தா நீங்கள் வருத்தப்படலாம். இப்போ ஒன்றும் இல்லையே, பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, பெரிய புள்ள உத்தியோகத்தில் இருக்கான், சின்ன புள்ள மட்டும்தான் ஃபைனல் இயர் தானே படிக்கிறான், ஒன்றுமே பிரச்சனை இல்லையே, நம்ம நல்லபடியாக இருக்கலாமே அப்படின்னு சொன்னாலும் இவருக்கு வந்து நான் உத்தியோகத்தில் இல்லாத நேரத்தில் உனக்கும் எனக்கும் இங்கே மரியாதை இருக்காதுங்கிற மாதிரி ஒரு உணர்வோடு இவர் இருக்கிறார். அந்த வீடு எப்படி இருக்குன்னா, நல்ல சாப்பாடு கிடையாது. அதாவது நல்ல சாப்பாடு அந்த அம்மாவுக்கு சமைக்க விருப்பம் இல்லை, வருத்தம். அதே மாதிரி வீட்டில் வந்து சின்ன பையன் ஸ்டீரியோவில் பாட்டு போட்டானா பெரிய பையன் வந்து ஆஃப் பண்ணிட்டா, அப்பாவே வேலை போயிடுச்சுன்னு வருத்தத்தில் இருக்காரு, பாட்டு கேட்குறியா ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரியெல்லாம் அவங்க வீடே ரொம்ப அப்படியே ஒரு இருள் நிறைஞ்சு இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் அந்த வீட்டில் இருக்குது. அதுக்கப்புறமா சாயந்தர நேரத்தில் அவங்க வீட் ஆஃபீஸ்லேருந்து ஆளுங்கெல்லாம் வர்றது, துக்கம் விசாரிக்கிற மாதிரி தினமும்.
யார் இவர் வேலையில இருந்து அனுப்பினாங்களோ அவர் வந்து அந்த வீட்டில் உட்காந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும் நிலை? அப்படி ஒரு நிலையில அவங்கெல்லாம் வந்து, சார் இதெல்லாம் சரியில்லை சார், அவன்லாம் அப்படி பண்ணியே இருக்கக்கூடாது, எவ்வளோ தைரியம் தான் அவன் உங்களை அந்த மாதிரி எடுத்துருவான் வேலையை விட்டு, இதெல்லாம் நம்ம கோர்ட்டு கச்சேரின்னு பார்க்காமலாம் நிறுத்தவே முடியாது அப்படின்னு வாய்க்கு வந்தபடி எல்லாரும் பேசுறது. மனநிலையும் உடல்நிலையும் அவருக்கு வருத்தத்தை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுனால அவர் தோட்ட வேலைகளை செய்வார். அப்போது அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே வந்து அங்கே வழக்கமாக இருந்த அந்த தோட்டக்காரன் அவன்கிட்ட இவங்க வந்து கொஞ்சம் காசை கொடுத்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு போகிற பழக்கம் இருந்துச்சு. அந்த வேலையை இவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்குள்ளே அவங்க பசங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். அப்பா அப்பாவுக்கு என்னம்மா புத்தி கித்தி கெட்டு போச்சா, ஒரு நாக்கும் ரெண்டு நாக்கும் அந்த காசை கொடுத்து அப்ப அசிங்கமாக காய்கறிகளை வித்துட்டு இருக்கிறாருமா, அதனால எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அப்பாவுக்கு புத்தி கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி பசங்கள்லாம் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த நிலையில தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மனைவி வந்து நீங்கள் ஊருக்கு போய் வேணும்னா கொஞ்சம் அம்மா கூட இருந்துட்டு வாங்க அப்படின்னு. வழக்கமாக குடும்பத்தோட வருஷத்துக்கு ஒரு தடவையோ அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ தான் தாயாரை பார்க்கறதுக்காக போகிற வழக்கம். அப்படியே போனாலும் அவங்க மனைவி வந்து, ஐயோ இங்கே உட்காரவே முடியல, இங்கே எனக்கு காற்றே இல்லை, அதுக்கப்புறம் வந்து இங்கே உட்காரத்துக்கு வசதியான சேரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போர் அடிக்குது கிராமத்தில் அப்படின்னு சொல்கிற வழக்கம் உண்டு. இப்படி தான் போயிட்டு இருந்தது. வேற வழி இல்லை இல்லையா, அதனால மனைவியை கூட்டிட்டு போக முடியாது. அதனால இவர் மட்டுமே ஊருக்கு போய் அங்கே அம்மா கூடவே இருக்கிறாரு. இவர் ஊர்ல இருந்து தன் கூட ஒரு மூணு மாசம் தன் மகன் வந்திருக்கிறாருன்னு அந்த அம்மாவை கையில பிடிக்க முடியல. அவ்வளோ சந்தோஷம், ஆனந்தம். ஊர்ல இருக்கவங்க எல்லாத்துக்கும் வந்து பையன் வந்திருக்கான் பையன் வந்திருக்கான்னு சொல்றதும், வகை வகையான பலகாரங்கள் அந்த பையனுக்காக சமைச்சு கொடுக்கறதும், அதுக்கப்புறம் ரொம்ப வந்து அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசையாக அவனை பார்த்துக்கிறாங்க. இந்த சூழல் வந்து வெளியில யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு இவர் அந்த பஸ் ஸ்டாண்டை நோக்கி போறாரு. அந்த பஸ் வந்து நிற்கிது. அந்த ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊர்ல இப்பதான் சில டெவலப்மெண்ட்ஸ் வரக்கூடிய ஒரு இடம். இப்போதான் ஸ்கூலுங்க பள்ளிக்கூடங்கள் வருது. இப்போதான் பள்ளிக்கூடத்தில் ஒன்று ரெண்டு டீச்சர்கள் எல்லாம் பட்டணத்துலேருந்து இங்கே வந்து பாடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த சூழல் தான் அங்கே இருக்குது. அந்த ஊரில் ஒரு பஸ் வந்து நிற்கிது. நாலு பேர் அந்த பஸ்லேருந்து இறங்குறாங்க. அதில் இரண்டு பெண் ஆசிரியர்களும் இரண்டு ஆண் ஆசிரியர்களும் அந்த பஸ்ஸை விட்டு இறங்குறாங்க. கூடவே அந்த போஸ்ட்மேன் இறங்குறாரு. அந்த போஸ்ட்மேன் கிட்டேருந்து ஒரு லெட்டர் வருது. அதை வாங்கி இவர் படிக்கிறாரு. ரொம்ப மும்முரமாக படிக்கிறாரு. நல்ல வேளை அந்த லெட்டர் ஆங்கிலத்தில் இருக்குது. வர லெட்டர் எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்கிறதுனால இவர் விளக்கி சொன்னால் போதுங்கிற நிலை தான். எல்லாரும் அமைதியாக அந்த லெட்டரில் என்ன வந்திருக்குன்னு அந்த டீ கடையில் பார்க்குறாங்க. எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அதை ரொம்ப மும்முரமாக படிச்சோன்னு விசேஷமான செய்திகளோ அப்படின்னு, ஏன்னா இவருடைய முகத்தில் இருக்கிற எக்ஸ்பிரஷன்ஸை பார்த்துட்டு அவங்க ரொம்ப அம அப்படியே ஆர்வமாக அதை பார்க்குறாங்க. ரொம்ப விசேஷமான செய்திகளோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா சொல்லுங்க.
அதாவது அதை சொல்லணுன்றதுல தெளிவாக இருப்பாங்க. சரி, வேறு வழி இல்லாமல் இவரும் என்ன பண்ணிடுவாருன்னா, அதை படித்த வேகத்துக்கு நாளைக்கு ஊர்லேருந்து எல்லாரும் வராங்களாம், என்னையும் கையோட அழைச்சிட்டு போக போகிறாங்களாம், எனக்கு சொல்லிட்டு வேலை கிடைச்சிருச்சான்னு சொல்லிடுவார். அப்படின்னு சொல்லிட்டு இவரை நாக்க கடிச்சிப்பார். கடித்த உடனே அவர் வந்து வேலை கிடைச்சிருச்சா யாருக்கு, டக்குன்னு எல்லாருமே பிடிச்சிருவாங்க. யாருக்கு அப்படின்னா உடனே இவர் சொல்லுவார், இல்லை என்னோட சின்ன பையன் அவன் எங்கேயோ மனு எழுதி போட்டான் போல இருக்கு, அதில் அதுக்காக வேலை கிடைச்சிருச்சு, அவரும் வராருங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடனே இங்கே வந்துட்டு ஐயர் பக்கத்தில் நிற்பார். அவர் உடனே சொல்லிடுவார். அவர் எப்படி வருவார், அவருக்கு தான் வேலை கிடச்சிருக்குல்ல, சரி சரி நீங்கள் வாங்க வீட்டில் போய் அம்மா கிட்ட சொல்லலாம். அவங்க கிட்ட போய் என்னத்த சொல்கிறது அப்படின்னு கேட்டோடனே, நாளைக்கு ஊருக்கு கிளம்புறீங்கல்ல, ஆச்சி சும்மா அனுப்பிடுமா உங்களை, உடனே ஏதாவது ஒரு நாலு முறுக்கு புழிஞ்சு கொடுக்கும், அதுக்கெல்லாம் நினச்சி வைக்கணும் இல்லையா, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரபரன்னு அவரை கூட்டிகிட்டு போவாங்க. மறுநாள் காலையில் ஒரு கருப்பு கலரில் பெரிய கார் அவங்க வீட்டு வாசலில் நிற்கும். அந்த ஊரில் இருக்க சின்ன குழந்தைங்களெல்லாம் அந்த காரை சுற்றி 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 வரும். அந்த காரில் அந்த பசங்கள்லாம் வந்து இறங்கியிருப்பாங்க. அந்த சூழலில் இவர் வந்து அங்கே உட்காந்துருப்பார். அந்த அம்மா வீட்டு அம்மா வந்து அங்கே இருப்பாங்க. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, உக்காந்துட்டு இருக்கும்போது அவங்க மனைவி அவங்க அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்த ஷாலு, ஒரு புடவை, இது எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட காட்டிகிட்டு இருக்குவாங்க. அந்த அம்மா பிரித்து பார்த்துக்கிட்டே இருக்கும். சத்த இருடி அம்மா, சாதம் வடிச்சிட்டு வரேன் அப்படின்னு எழுந்திருப்பாங்க. உடனே அவங்க மனைவி வந்து, அச்சோ அத்தை இருங்கோ, நான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் சாதம் வடிக்கிறேன் அப்படின்னோடனே அவங்க அம்மா வந்து, பரவாயில்லையே இன்னைக்கு ஒரு நாள்னு தெளிவாக சொல்கிறிய, இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ வடித்து கொடுத்துருவ, இன்னைக்கு மேல் வடிக்கிறதுக்கு யார் இருக்கா, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுந்து போய் சாதம் வடிக்க போவாங்க. அப்போது ஐயர் உள்ளே வருவார். வந்த உடனே அவர் சொல்வார், இந்த மாதிரி பேயம்பழம் அதை வாங்கிட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்துட்டு எப்படி இருக்கிறீங்க சௌக்கியம் எல்லாம் விசாரிப்பார். விசாரித்தோடனே அந்த அம்மாவும் வந்து பேசுவாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது, சரி ஐயரே இங்கே பாருங்கோ, நீங்கள் வந்து இருபதனாயிரம் ரூபாய்க்கு உங்களோட நிலத்தெல்லாம் எனக்கு கிரயம் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, அதை இன்னைக்கு செஞ்சிடலாமான்னு கேட்பார். என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை அது பண்ணிடலான்னா இப்போவே பண்ணிடலாம், இந்தாங்க இருபதனாயிரம் ரூபாய் கையில் காசு வச்சுட்டேன், நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க. ஏன்னா இவர் வேலையிலேருந்து இவர் அனுப்பும் போது மொத்த பணத்தையும் கையில் கொடுத்து அனுப்பியிருப்பாங்க, அது இருபதனாயிரம் ரூபாய் இருக்கும். நடக்கிறத பேசுங்களேன், எதுக்கு இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை இப்போவே சொல்லுங்கள், இங்கே பாருங்கள் டீ கடை சாமியாரை நீங்கள் தான் சாட்சி. அப்போ தான் கரெக்டாக அந்த சாமியாரும் உள்ளே வருவார்.
நீங்கள் தான் சாட்சி. சரி பண்ணிடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அவங்க எல்லாரும் அந்த ஒரு பேப்பரெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக கொஞ்சம் அந்த பக்கம் அசைகிற நேரத்தில் உடனேயே இவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த அம்மா கிட்ட சொல்லுவார், என்னப்பா சொல்கிறீங்க, என்ன வேலை, நீங்கள் இங்கேயேப்பா தங்க போகிறீங்க, இதெல்லாம் நடக்கிற காரியமா? அய்யோ என்னால் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க மனைவி. யாரும் வேணாம், எப்படி இப்படி அம்மாவை வந்து பார்த்துட்டு போகிறீங்களோ அப்படி எல்லாரும் என்னை வந்து பார்த்துட்டு போங்க. எவங்கிட்டயோ கையேந்தி நான் வேலை பார்க்கறதுக்கு பதிலாக இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த சூழல் எனக்கு ஆரோக்கியமான ஒரு சூழலோட நான் இப்படி இருந்துட்டு போகிறேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே இருக்கிற மக்கள் வந்து மனசில் எந்த வித இதுவும் இல்லாமல் ரொம்ப வெள்ளந்தியாக இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த சந்தோஷம் நிலச்சிருக்கணும்னா நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த கிரையம் பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றவர்களெல்லாம் ஊருக்கு போவாங்க. இவர் வந்து அந்த இதில் அவர் ஒரு டிராக்டரை ஓட்டிகிட்டு இருப்பார். அப்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த சாமியார்னு சொல்லக்கூடிய அந்த டீ கடை சாமியார் இவரை வந்து சட்டை இல்லாமல் வெறும் வேட்டி மட்டும் கட்டிக்கிட்டு தோளில் துண்டை போட்டுக்கிட்டு வெயிலுக்கு வந்து கஞ்சியை களையும் குடிச்சிக்கிட்டு அந்த டிராக்டர் ஓட்டியிருக்கிறவரை பார்த்துட்டு, நான் டீ கடை சாமியார்னா நீ டிராக்டர் சாமியார் தாயா அப்படின்னு சொல்லி இந்த கதை முடியும். அன்பர்களே, ரொம்ப ஒரு யதார்த்தமான ரொம்ப அருமையான ரொம்ப யதார்த்தமான ஒரு கதை. தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதைன்னு நான் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ சமீப காலமாக இந்த ஒரு சில துறைகளில் வந்து வேலைகள் நிரந்தரமாக இருப்பதில்லை, திடீர்னு வேலை போயிடுது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும் பொழுது அந்த டிசிஷன் மேக்கிங்க்கு எடுக்கக்கூடிய அந்த டைம் மட்டும்தான் நம்மளை வந்து கவனத்தை ஈர்க்குது. கொஞ்சம் அந்த டைமை நம்ம கொஞ்சம் நகர்த்தி பார்த்தோம்னா அங்கே வேற மாதிரியான ஒரு எதிர்காலம் நமக்கு காத்திருக்குது அப்படிங்கிறத தான் இந்த கதையை விளக்குற மாதிரி நான் பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஒரு எழுத்தாளர் இப்படிப்பட்ட ஒரு கதையை எழுதியிருக்கிறார் அப்படின்னா அது தற்காலிகத்துக்கும் அந்த கதையை வந்து நம்மளால அதை புரிஞ்சு உள்வாங்க முடியுது. இந்த கதையை படிக்கும்போது எதுக்கு இவங்கெல்லாம் இவ்வளோ வருத்தப்படுறாங்க, ஏதோ ஒரு வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் இருக்க தானே செய்யுது அப்படின்னு நினைக்க தோணுது. எப்படி இவ்வளோ ஒரு முற்போக்கு சிந்தனையோட ஒரு எழுத்தாளர்னால எழுத முடியுது? எழுத்தாளர்களுக்குன்னே இருக்கக்கூடிய அந்த பலமே இதுதாங்கிறத தான் நான் பார்க்குறேன். எல்லா எழுத்தாளர்களுடைய கதைகள் இந்த ஐம்பதுகளிலும் நாற்பத்தி எட்டில் எழுதின ஒரு சில எழுத்தாளர்கள் எழுதின சிறுகதைகளில் கூட நான் இந்த மாதிரியான ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள விஷயங்களை எல்லாம் என்னால் பார்க்க முடிகிறது. சிறுகதைகள் எப் எப்படி நம்ம திரைப்படத்துங்களை பற்றி இவ்வளோ நிறைய பேசுகிறோம். இன்றைக்கும் சந்திரலேகா படத்தை பற்றியும் பழைய கண்ணகி படத்தை பற்றியும் எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி தான் சிறுகதைகளை கையில் எடுத்தால் அவ்வளோ விஷயங்களும் அடுத்த அடுத்த காலகட்டத்தில் நகர்த்தி நகர்த்திக்கிட்டு நம்ம போயிட்டே இருக்கிறோம். நிறைய சிறுகதைகளை பற்றி பேச பேச அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஒரு இப்போ நான் இந்த கதையை சொல்லும் போது என்னுடைய பார்வை சொன்னேன்.
கேட்ட உங்களுக்கு இந்த கதையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் உங்களை கனெக்ட் பண்ணியிருக்கும். அந்த மாதிரி தான் சிறுகதைகள் வந்து நம்ம திரைப்படங்களுக்கு ஈக்குவலுன்னு சொல்கிறத விட அதையும் தாண்டி நம்மளால் சிந்திக்க முடிகிறது. எல்லா எழுத்தாளர்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த சிறுகதைகளை வந்து படித்து இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். அனைவருக்கும் வணக்கம்.